Hello friends, Bigg Boss season எயிட்டுக்கான இரண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. காலையில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் உட்காந்து பக்கம் பக்கமாக டைலாக் பேசி இனிமேல் நம்ம சூப்பராக அந்த கேம் விளாடணும், யாரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அட்டாக் பண்ணக்கூடாது அப்படிலாம் பேசும்போது நான் கூட நினச்சேன் ரொம்ப சுவாரஸ்யமாக அந்த கேம் விளையாட போகிறாங்களோ அப்படின்னு. ஆனால் ஆரம்பித்து கேம் கொஞ்ச நேரம் கூட ஆகல, மறுபடியும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா கீழே ஜெஃப்ரி விழுந்துட்டாரு, எல்லாத்துக்கும் அடிபட்டுருச்சு. அப்படிங்கும்போது இப்போ ஒருத்தருக்கு மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னா எல்லாரும் போய் அவங்கள பார்க்கணும், அந்த நேரத்தில் டாஸ்க்கை நிறுத்திடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல பார்த்தோம்னா அருணும் இல்லாமல் இருக்கிறாரு. ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு பெருசாக சம்பவம் நடந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி நமக்கு நல்லா பார்க்கும்போது தெரியுது. ஒரு பக்கத்து ரய்யான் பேசிக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா Soundariya வந்து முத்துக்குமரன்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க, ஏதாவது மெடிக்கல் எமர்ஜென்சினா அமைதியாக இருக்கணும்னு. ஜாக்லினை பற்றி சொல்லவே தேவையில்ல, அவங்க ஒரு பக்கத்து வந்து சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையை தான் ஏற்கனவே காலையில் ப்ரொமோலையும் நம்ம பார்த்தோம். ஆக மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் இவங்க டாஸ்கில் வந்து எப்படி விளையாடக்கூடாதுன்னு சொல்லி பிக் பாஸ் சொல்கிறாரோ அதையே ரூல்ஸாக எடுத்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பார்க்குற நம்மளெல்லாம் வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது இவங்களை விளாட்றத வச்சு பார்க்கும்போது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.